நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இனிமே கார்த்திக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து இப்போ என்ன சைலண்ட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கமிஷனர் வந்து இப்போ என்ன கார்த்திக்கை தேடிக்குவாங்க, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பா சீக்கிரமா கார்த்திக் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி அதை வந்து இப்போ என்ன சேல் பண்ணணும் இல்லையா, அந்த ஒரு வேலையை வந்து இப்போ என்ன இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம இலக்கியாவுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம கௌதமோட பழைய கம்பெனிலேருந்து அவங்களோட அந்த பிஏ வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது அந்த இதில் வந்து இருக்கிற ஒருத்தர் அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் அடமெண்ட்டாக வந்து அஞ்சலி வந்தது மட்டும் இல்லாமல் கௌதமோட, அதாவது கௌதம் சாரோட அந்த கேபின்குள்ளே வந்து இப்போ என்ன நுழைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அஞ்சலி எதுக்காக இங்கே வந்திருப்பா, ஏன் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம இலக்கியா இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆனால் கண்டுபிடிச்சிடறாங்க, ஏதோ ஒன்றத்தை வந்து இப்போ என்ன எடுக்கிறதுக்காக தான் அவ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து வந்து இப்போ என்ன வேக வேகமாக கிளம்பி போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கார்த்திகை கடத்திட்டது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ ஒரு சீனை கிரியேட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே நினச்சதை நடத்திக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலியை நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிறத மட்டும் செய், கௌதமோட ஆஃபீஸில் இப்போ யாருமே இல்லை, கார்த்திக்கும் வந்து இப்போ என்ன இருக்க மாட்டான், நீ என்ன பண்ணுற நேராக கௌதமோட கேபினுக்கு போ, அங்கே போயிட்டு நான் சொல்கிற ஃபைல் இருக்கான்னு பாரு, அந்த ஃபைல் இருந்தால் எடுத்துகிட்டு வந்துரு, எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்படி அது என்ன ஃபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கம்பெனியோட அதாவது அத்தாரிட்டி, அதாவது யார் பேரில் இருக்கோ, எம்டி யார் பேரில் இருக்கோ அது வந்து இப்போ என்ன அதில் அங்கே தான் வந்து ஃபைல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு ஃபைலை வந்து தூக்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரிஜினல் ஃபைல் எங்கே இருக்கோ அதுதான் வந்து இப்போ என்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதம் வந்துட்டு அந்த கம்பெனியை வந்து என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே நம்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இப்போது அந்த ஆஃபீஸில் மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் என்ன சொன்னாலும் கேட்காம நம்ம கௌதமோட கேபினை திறக்க சொல்லி உள்ளே வந்து இப்போ என்ன நுழைஞ்ச உடனே அங்கே இருக்கிற வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி நம்ம இலக்கியாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. எதுக்காக வந்தாங்க ஏன் வந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து அது தெரில மேடம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இருந்துட்டு இப்போ உள்ளே போயிட்டு எதையும் வந்து இப்போ என்ன தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமாக ஆயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க நீங்கள், எதுக்காக வந்து இப்போ என்ன அஞ்சலி அந்த ரூம்குள்ளே அந்த கேபின்குள்ளே வந்து இப்போ என்ன விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, மேடம் நாங்கள் என்ன பண்ணுறது மேடம், இங்கே நீங்களும் இல்லை, கௌதம் சாரும் இல்லை, கார்த்திக் சாரும் இல்லை, யாருமே இல்லாதப்போ அவங்க தான் வந்து இப்போ என்ன இப்போதைக்கு வந்து இருக்கிறதுலே ஹெட்டு, அவங்க கேட்டால் நாங்கள் செய்யாமல் இருக்க முடியுமா, எனக்கு வந்து இப்போ என்ன உங்ககிட்ட சொல்ல வேண்டியது கடமை, எதுக்காக வந்தாங்க ஏன் வந்தாங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே நான் வந்து இப்போ என்ன பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இலக்கியா வந்துட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு நேராக வந்து இப்போ என்ன கௌதமோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியோட முகத்திரையை வந்து இப்போ என்ன கிழிச்சு எறியறதுக்காக.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபைல கொண்டு போயி இந்த எஸ்எஸ்கே கிட்ட குடுத்துருவாளா? இல்ல நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி குடுத்து நம்ம அந்த ஃபைல வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துவாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.